நம்ம நல்ல டேஸ்ட்டான ஹெல்த்தியான போண்டா ரெசிபி தான் செஞ்சிருக்கோம். இது வந்து நம்ம கோதுமை வச்சு செய்யலாம். இதுக்கு வந்து ஒரு பெரிய வெங்காயம், 4 பச்சை மிளகா, ஒரு கொத்து கருவேப்பிலை, கொஞ்சம் கொத்தமல்லி இலை இதெல்லாம் நம்ம சின்ன சின்ன கட் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். இது கூட வந்து நம்ம பார்த்தீங்கன்னா ஒரு 2 கரண்டி இட்லி மாவு, ஒரு கரண்டி தயிர் நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ வந்து ஒரு கப் வந்து கோதுமை மாவு நம்ம எடுத்துக்கலாம். அது கூட வந்து நம்ம வந்து ஒரு 2 கரண்டி வந்து இட்லி மாவு நம்ம வீட்டில் அரைச்சி வச்சிருக்க இட்லி மாவு 2 கரண்டி சேர்த்துக்கலாம். ஒரு கரண்டி நம்ம வந்து தயிர் சேர்த்துக்கலாம். நம்ம இந்த மாதிரி செய்கிறப்ப ரொம்ப டேஸ்ட்டாக நல்லாயிருக்கும். நம்ம கோதுமை மாவு வச்சு செய்கிறப்ப உடம்புக்கு ரொம்ப நல்லது தான். இப்போ நம்ம இந்த கட் பண்ணி வச்சிருக்கிற பொருள் எல்லாம் நம்ம இந்த மாவோட சேர்த்துக்கலாம். வெங்காயம் வந்து நான் சின்ன வெங்காயம் விருப்பப்பட்டா சின்ன வெங்காயம் சேர்த்துங்க, இல்லை பெரிய வெங்காயம் சேர்த்துக்குங்க. ஒரு பெரிய வெங்காயம் சின்ன சின்ன கட் பண்ணி சேர்த்துருக்கேன். இப்போ ஜீரகம் வந்து ஒரு அரை டீஸ்பூன் சேர்த்துக்குங்க. உப்பு தேவையான அளவு தூள் உப்பு சேர்த்துட்டு நம்ம நல்லா பிசைஞ்சு கொடுத்துக்கலாம். நம்ம தண்ணி சேர்க்காம முதல்ல வந்து நம்ம இந்த போட்டுருக்கிற பொருளெல்லாம் நம்ம நல்லா கலந்துக்கலாம். அதுக்கப்புறம் நம்ம வந்து கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நம்ம வந்து பிசைஞ்சுக்கலாம். தண்ணி வந்து ஒரு சின்ன டம்ளர் வந்து ஒரு 1.5 டம்ளர் தேவைப்பட்டுச்சு. நீங்கள் பார்த்து நீங்கள் பிசைஞ்சிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து கலந்துக்குங்க. நம்ம இந்த பக்கத்துக்கு மாவு நல்லா கலந்து ரெடி பண்ணிக்கலாம். நம்ம நல்லா பிசைஞ்சாச்சு. இப்போ வந்து ஒரு 5-10 நிமிஷம் ஊற வச்சிடலாம். இப்போ நல்லா எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் நம்ம வந்து சின்ன சின்ன உருண்டைகளாக நம்ம இதில் சேர்த்துக்கலாம். உங்களுக்கு விருப்பம் இருந்தால் நீங்கள் வந்து சோடா உப்பு சேர்த்தீங்கன்னா கொஞ்சம் நல்லா புசுன்னு எலும்பி வரும். நான் இதில் வந்து சேர்க்கல, இருந்தாலும் நல்லா தான் வந்திருக்கு. நீங்கள் இந்த மாதிரி ட்ரை பண்ணுங்கள். நம்ம டக்குன்னு மழை காலத்துக்கு ஒரு சூப்பராக வந்து ஒரு 10 நிமிஷம் நம்ம ஈஸியாக இந்த ஸ்நாக்ஸ் செஞ்சிடலாம். டேஸ்ட் ரொம்ப அருமையாக இருந்துச்சு. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம சேனல் ரெசிபிஸ்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா அப்படி ஒரு லைக், ஷேர், கமெண்ட்லாம் பண்ணுங்கள். அப்படியே நம்ம சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. Thank you.
நாளை வச்சு முடியுமா? பெரிய பக்கமா.